Welcome back to Aanmeega Thuli channel. Tiruvannamalai Karthigai Deepa தரிசனத்தின் சிறப்புகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஆண்டு டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி கார்த்திகை மகா தீபம் கொண்டாடப்படுகிறது. கார்த்திகை மாதம் என்றாலே நம்ம எல்லோருக்கும் நினைவிற்கு வருவது தீபம்தான். இந்த நாளில் மக்கள் அனைவருமே தங்களின் வீடுகளிலும் கோவில்களிலும் விளக்கு ஏற்றி சிவபெருமானை வழிபடுவது வழக்கம். தீபத்திருநாளில் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுவதுதான் திருவண்ணாமலை தீபம். மலை உச்சியில் மகாதீபம் அன்றைய நாளில் ஏற்றப்படுகிறது. திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றிய பிறகுதான் பொதுமக்கள் அவர்களுடைய வீடுகளில் தீபம் ஏற்ற வேண்டும் என்பது ஐதீகம். திருவண்ணாமலை கார்த்திகை தீப தரிசனத்தை நேரில் பார்ப்பதால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளையும் சிறப்புகளையும் இப்போ பார்க்கலாம். திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் கார்த்திகை தீபத்தை நேரில் பார்ப்பவர்களின் அவர்களுடைய இருபத்தி ஓரு தலைமுறைக்கு முக்தி கிடைக்கும். திருவண்ணாமலை உச்சியில் தீபம் ஏற்றப்படும் போது மலைக்கு உள் பகுதியிலும் பூஜையில் நடக்கும் ஒலி கேட்டதாக ரமணர், சேஷாத்ரி சுவாமிகள் உட்பட பல ஆன்மீக சொற்பொழிவாளர்களும் கூறியுள்ளனர். திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்ட பிறகு அதை பார்த்து வணங்கிய பிறகு கிரிவலம் வந்தால் அந்த ஜோதியின் கதிர்களானது நம் உடம்பில் பட்டு ஆன்ம சக்தி அதிகரிக்கும் என்பது ஐதீகம். தீப திருநாளில் ஐந்து தடவை, அதாவது மொத்தம் எழுபது கிலோமீட்டர் தூரம் கிரிவலம் வந்தால் அவர்கள் எவ்வளவு பெரிய பாவம் செய்திருந்தாலும் அவற்றிலிருந்து முழுமையான விமோசனம் கிடைக்கும் என்பது புராணங்களில் சொல்லப்பட்டுள்ள ஒரு கூற்று. மலை மீது தீபம் ஏற்றப்படும் போது தீப மங்கள ஜோதி நமோ நம என்ற பாடலை நாம் பாடி வழிபட்டால் நம் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் பெருகும். திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தை காண சித்தர்கள் வருவார்கள் என்பது ஒரு நம்பிக்கை. அப்படி சித்தர்கள் வரும்போது மலை உச்சியில் தீபம் ஏற்றும் கொப்பரை நெய்யில் சக்தி வாய்ந்த மூலிகை தைலங்களை அந்த சித்தர்கள் சேர்த்து விடுவதாக சொல்வதுண்டு. இதனால் தீபத்திலிருந்து வெளியாகக்கூடிய புகை தீய சக்திகளை அழிப்பதாக கருதப்படுகிறது. கார்த்திகை தீப திருநாளன்று கிரிவலம் செல்பவர்களுக்கு ஆயிரம் அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். கார்த்திகை தீபம் தினத்தன்று சிவலிங்கம் முன்பாக நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தோமேயானால் அவர்களது வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும் என்பது நம்பிக்கை.
karthigaideepam ஏற்றப்படும் போது அதன் காட்சியை நேரில் பார்த்து வழிபடுபவர்களுக்கு சகல தானம் கொடுப்பதால் கிடைக்கக்கூடிய அனைத்து புண்ணியங்களும் கிடைக்கும். karthigai மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் திருவண்ணாமலை தலத்தில் ஏதாவது ஒரு இடத்தில் deepam ஏற்றி வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மலை உச்சியில் ஏற்றப்படும் தீபத்தின் ஒளியானது சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவுக்கு தெரியும். இந்த deepam சுமார் பதினோரு நாட்கள் தொடர்ந்து எரியும் என்பது குறிப்பிட்ட ஒரு உண்மை. திருவண்ணாமலையில் கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு பரணி deepam, அண்ணாமலையார் deepam, விஷ்ணு deepam, karthigaideepam, தோட்ட karthigaideepam என ஐந்து வகையான தீபங்கள் ஏற்றப்படுகிறது. இந்த தீப திருநாளில் மலை மேல் deepam காண முடியாதவர்கள் தீப தரிசன நேரத்தில் அதை நினைத்தாலே அதற்குரிய பலன்கள் அனைத்தும் கிடைக்கும் என்பது நம் முன்னோர்களின் வாக்கு. திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்துக்கு நிகராக இதுவரை எந்த ஒரு ஆலயத்திலுமே ஜோதி வழிபாடு ஏற்பட்டதே கிடையாது. திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் தீபமானது உலகத்தை எல்லாம் இயக்குகின்ற பரம்பொருள் ஒன்றே என்பதை, இறைவன் ஒருவனே என்ற தத்துவத்தையும் நமக்கு உணர்த்துகிறது. கார்த்திகை தீப திருநாளன்று அதிகாலை திருவண்ணாமலை கோவிலில் பரணி நட்சத்திர நேரத்தில் ஏற்றப்படக்கூடிய பரணி தீபத்தை அங்குள்ள சொர்ண பைரவர் சன்னதியில் வைத்து விடுவாங்க. அதற்கு பிறகு மாலையில் அதை கொண்டு போய் மலை உச்சியில் வைத்து அதற்கு பிறகுதான் அதில் தீபத்தை ஏற்றுவார்கள். திருவண்ணாமலை மலை உச்சியில் deepam ஏற்றப்பட்டதும் வணங்கினால் ஒருவருடைய பாவம் அனைத்துமே நீங்கி அவர் தன் பிறவி பிணியை அறுக்க வல்லது என்பது ஐதீகம். திருவண்ணாமலை தீபத்தன்று மலையை பார்த்து ஓம் நமச்சிவாயா என்று சொன்னாலே போதும், அந்த மந்திரத்தை நாம் மூன்று கோடி தடவை உச்சரித்த புண்ணியம் கிடைக்கும். திருவண்ணாமலை தீபத்தை நாம் நேரில் திருவண்ணாமலைக்கே சென்று நாம் அதை தரிசனம் செய்தால் நமக்கு இத்தனை நன்மைகளும் நமக்கு கிடைக்கின்றது. திருவண்ணாமலை கார்த்திகை தீப சிறப்புகளை பற்றி நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.